என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பாப்போ பட்டணம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறு முதல் பனிரெண்டு வசனங்கள் முடிய. அதிபதி சம்பவித்ததைக் கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். அப்போஸ்தலர் பதிமூன்று பனிரெண்டு. இந்த பாப்போ பட்டணத்தில் இரண்டு மனிதர்களை சந்திக்கிறோம். ஒருவன் பர்யேசு எனப்பட்ட மாய வித்தைக்காரன், மற்றவன் பர்யேசுவின் அதிபதியான விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல். முதலில் சொல்லப்பட்ட பர்யேசு பிசாசின் மகன், கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவன், நீதிக்கு பகைஞன், கர்த்தருடைய செம்மையான வழிகளை ஓயாது புரட்டுபவன், முக்கியமாக கள்ள தீர்க்கதரிசி. இவனுக்கு தன்னுடைய அதிபதி கிறிஸ்துவை விசுவாசிப்பதில் விருப்பமில்லை. அந்த அதிபதி விசுவாசியாதபடி அவனை திருப்ப முனைந்தான். இன்றும் கள்ள தீர்க்கதரிசிகள் மக்கள் சரியானதை விசுவாசியாதபடி அவர்களை திசை திருப்புகிறார்கள். அது ஆண்டவருக்கு எதிரானது என்பதை உணராதிருக்கிறார்கள். பர்யேசு இதனால் தேவ ஆக்கினைக்கு ஆளாகிறான். ஆதி திருச்சபை காலத்தில் தேவன் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து தவறியவர்களை தண்டிக்கிறார். முதலாவது பொய் சொன்ன அனனியாவும் சப்பிராளும் மரணமடைந்தனர். இரண்டாவது ஏரோது தகாத வகையில் பிரசங்கம் செய்தபடியால் புழு புழுத்து இறந்தான். மூன்றாவது அதே வண்ணமாக விசுவாசத்தினின்று திரும்ப முயன்ற பர்யேசு குருடனானான். எனவே நாம் தேவ பயத்தோடு அவருக்கு விரோதமான காரியங்களை செய்யாதிருப்போம். செர்கியு பவுல் இவர் ஓர் அதிபதி, விவேகமுள்ளவர் என்று வேதம் கூறுகிறது. நல்ல விவேகி, தேவனை அறிந்து கொள்ள வாஞ்சிப்பான்.
இவரும் கூட பவுலையும் பர்னபாவையும் அழைத்து தேவ வசனத்தை கேட்க ஆவல் கொண்டார். அப்படி இவர் கிறிஸ்துவை அறிந்து விசுவாசிப்பதை பர்யேசு என்பவன் வெறுத்து எதிர்த்து நின்றான். ஆனாலும் பவுல் அவனை கடிந்து கொண்டு சபித்தபோது மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. பர்யேசு பார்வையை இழந்ததால் தடுமாறினான். கைலாகு கொடுப்பவர்களை தேடினான். அதை செர்கியு பவுல் காண்கிறார். மேலும் அவர் பவுல் பர்னபாவின் மூலம் கிறிஸ்துவை குறித்த உபதேசங்களை கேட்கிறார். இவ்விரண்டும் அவரை அதிசயப்படுத்துகிறது. அதனால் விசுவாசிக்கிறார். இவருடைய இருதயமோ ஒன்றை நூறாய் விளைவிக்கும் நல்ல விளைநிலமாய் இருக்கிறது. பர்யேசு என்ற கள்ள தீர்க்கதரிசியின் இருதயமோ எத்தனை கேட்டும் முள்ளையும் குறுக்கையும் விளைவிக்கும் தரிசு நிலமாக இருக்கிறது. கர்த்தருடைய உபதேசம் அதிசயப்படத்தக்கது, அத்தோடு ரட்சிக்கத்தக்கது. கர்த்தருடைய உபதேசம் அதிசயப்படத்தக்கது, அத்தோடு ரட்சிக்கத்தக்கது. ஜெபம். இறைவா, பிறர் ரட்சிப்புக்கு இடையூறாயிராதபடி நான் முதலில் ரட்சிக்கப்பட உதவி செய்யும். ஆமேன்.